Hi viewers, welcome to Chinnakka Samayal. நறுக்கின வெங்காயம் தேவைக்கு அதிகமாக ஒரு 15 அளவுக்கு வந்து முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். நறுக்கின இஞ்சி, தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, இதையெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டுருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அருமையான ஒரு பன்னீர் மசாலா, அதாவது பன்னீர் கிரேவி செய்ய போகிறோம். பன்னீர் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கான மசாலாக்கள் தேவையான பொருட்கள் தான் நம்ம இப்போ எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஓகே, இப்போ நம்ம வந்து முதல்ல மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இந்த அத்தனை பொருட்களையும் பார்த்திங்கனாக்கா நம்ம வதக்கி எடுத்து, அதாவது எண்ணெயில் வறுத்து எடுத்துன்றோம் இல்லையா, அந்த மாதிரி வதக்கி எடுத்து தான் மசாலாவாக ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதை செய்யலாம். தேவையான அளவுக்கு நமக்கு என்ன தேவையோ தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயை நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சியை போட்டு இஞ்சியோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாங்க. இஞ்சியோட பச்சை வாசம் போகட்டும், போகிற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இஞ்சியோட அந்த பச்சை வாசம் ஓரளவுக்கு போனதுமே பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ நறுக்கின வெங்காயத்தை போட்டுடலாம். நறுக்கின வெங்காயம் பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துட்டுருக்கேன். முழுக்க முழுக்க இந்த வெங்காயம் தான் நமக்கு கிரேவியாகவே கொடுக்க போகுது, வேறு எதுவும் நம்ம சேர்த்துறது இல்லை இல்லையா. அதனால் வெங்காயம் தான் நமக்கு கிரேவின்றதுனால வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துட்டுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் முழுசாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு ரொம்ப வதங்கணுன்றதில்லை, கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே நமக்கு போதுமானது. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு நமக்கு கண்ணாடி பதத்துக்கு, கண்ணாடி திட்டத்துக்கு நமக்கு வந்துடுச்சுங்க. இது வதங்குறது போதுமானது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு பார்த்திங்கனாக்கா நல்லா வறுக்கணும். அதாவது நல்லா வந்து ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகும், இல்லைன்னா வத வதன்னு இருக்கும். நம்ம மிக்சியில் போடும்போது பார்த்திங்கனாக்கா பட்டும் படாமல் நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஓரளவுக்கு நல்லா வறுக்கிற மாதிரி வதக்கிடலாம். நல்லா முந்திரி பருப்பு நல்லா வதங்கட்டும். முந்திரி பருப்பு ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்குங்க. இப்போ இந்த வறுத்தது பார்த்திங்கனாக்கா நம்ம மிக்சியில் போடும்போது நமக்கு நல்லா மைய விழுதாக அரைச்சி எடுத்து தான் இதை நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் பார்த்திங்கனாக்கா ஒரு 15-20 மிளகாய் எடுத்திருக்கேன். வேறு எதுவும் நம்ம உரப்புக்காக பயன்படுத்த போகிறதில்ல, காரத்துக்கு நம்ம பயன்படுத்துறது பச்சை மிளகாய் மட்டும்தான். ஸோ பச்சை மிளகாயோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுவோம். பச்சை வாசம் போகட்டும், அது வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிடுவோம். பச்சை மிளகாய் வந்து சரிபாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம முழுமையாக போடும்போது பார்த்திங்கனாக்கா எண்ணெயில் வந்து அது வறுண்ட போது பட்டு பட்டுன்னு வெடிச்சிரும். அந்த மாதிரி வெடியாமல் இருக்கணும்னாக்கா நம்ம ஒடிச்சியோ இல்லை அரிஞ்சியோ போட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி போட்டு பயன்படுத்திக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து சால்ட் பயன்படுத்திக்கலாம். நமக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மாத்திரமே சால்ட் எவ்வளவு தேவையோ அவ்வளோ பயன்படுத்திக்கலாம். அதே போல் ரொம்ப நேரமும் வந்து பச்சை மிளகாய் போட்டு பின்னாடி நம்ம வதக்கிட்டு இருக்கக்கூடாது. பச்சை வாசம் போனால் போதும். ரொம்ப நேரம் வதக்க ஆரம்பித்தோம்னாக்கா அந்த பச்சை மிளகாவோட நெடி அதிகமாகிடும், சரிங்களா? அதனால் வந்து போதும். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுருவோம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். முதல்ல இது நல்லா வந்து ஆறட்டும். ஓகே, இப்போ இந்த பன்னீர் வந்து நம்ம எடுத்து மசாலா ஆறட்டும். மசாலா ஆறுறதுக்குள்ளே பன்னீரை எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ இந்த மசாலா அதாவது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். பன்னீர் ரெடியாக பன்னீர் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து பொரித்து எடுக்க போகிறோம். தண்ணியை எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நம்ம அப்படியே பயன்படுத்த முடியாமல் முக்கியமாக கண்டிப்பாக வந்து தண்ணியில் போட்டு அலம்பி எடுத்துருங்க. அலம்பி எடுத்துட்டு இப்போ அலம்பி எடுத்த பன்னீரை நமக்கு தேவையான அளவுக்கு சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நமக்கு தேவையான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, அவ்வளோதாங்க. நமக்கு தேவையான அளவுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? பாருங்கள், கட் பண்ணி எடுத்த இந்த பன்னீரை இந்த பீஸை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. எண்ணெயில் பொரித்து எடுத்துருவோம். இந்த அளவுக்கு எண்ணெய் நமக்கு போதுமானதுங்க. 50 கிராம் அல்லது ஒரு 100 கிராம் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த போட்டு நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. பொரித்து எடுத்துடுவோம். நம்ம பொரித்து எடுத்துகிட்டு நம்ம பண்ணோம்னாக்கா டேஸ்ட் வந்து சுவையாக, அதாவது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியே போட்டு நம்ம செய்யும்போது இதனுடைய சுவை வந்து மாறுபட்டு ஒரு மாதிரி நம்ம கிரேவியில் வந்து கரைஞ்சிடும். அந்த மாதிரி கரையாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து முதல்ல வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க.
ஆரம்பத்தில் மிதமான சூடாக இருக்கட்டும். மிதமான சூட்டில் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம உடனே உடனே அதை கலரி விட வேண்டாம். அப்படி நம்ம கலரி விட்டோம்னாக்கா அதெல்லாம் வந்து களைஞ்சிடும். அதனால் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் தீ அதிகமாக அதிகமாக நமக்கே வந்து அது நிறம் மாறுறது நல்லா தெரியும். அந்த மாதிரி தருணத்தில் நம்ம லேசாக கலரி விட்டால் போதுமானது. ஓகே, பாருங்கள், கலர் நல்லா வந்துருச்சு. இந்த தருணத்தில் நம்ம லேசாக அப்படியே திருப்பி விட்டால் போதுமானது. நல்லா நல்லா பாயில் ஆகட்டுங்க. நம்ம இது கருகிருச்சுன்னு நினைக்க வேண்டாம். நல்லா வந்து வேகட்டும். நல்லா வெந்துட்டாக்கா நமக்கு அப்படியே வந்து ஒரு மாதிரி ஸ்பாஞ்சு மாதிரி பன்னு மாதிரி நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து நமக்கு இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம கிரேவியில் வந்து கழையாது. மட்டன் சிக்கன் சாப்பிட்ற மாதிரி ஒரு நமக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஓகே, இது போதுங்க. இது வந்து அப்படியே தனியாக வந்து வேறு ஒரு பிளேட்டில் அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதை அப்படியே எடுத்து வச்சிருங்க. பாருங்கள், பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு பன்னு மாதிரி கிடச்சிருக்கு. இது சாப்பிடும்போது அந்த நம்ம என்வி சாப்பிட்ற ஒரு ஃபீல் நமக்கு இது கண்டிப்பாக கிடைக்கும். இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இப்போ ஆற வச்ச மசாலாக்களை வந்து நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கைப்பிடி அளவு வந்து புதினா எடுத்துருந்தோம் இல்லையா, புதினா கூடவே எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி இலைகள் இதையும் போட்டுட்டு, கொத்தமல்லி இலைகளை ரொம்ப கொதிக்க விடாமல், அதாவது ரொம்ப வதக்காமல் அப்படியே போட்டு அரைச்சிங்கனாக்கா நமக்கு டேஸ்ட் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இப்போது அந்த வதக்கி அரைச்சி வச்ச வதக்கி எடுத்து ஆற வச்சிருக்கிற இந்த மசாலாவையும் இதில் போட்டுடலாம். ஓகே, இப்போது இதை நம்ம ஜாரில் போட்டு ஓரளவுக்கு நல்ல மைய விழுதாக அரைச்சி எடுத்துடலாங்க. பன்னீர் பொரித்து எடுத்தோம் இல்லைங்களா, அந்த பன்னீர் பொரித்து எடுத்த எண்ணெயிலே நம்ம தாளிக்க ரெடி பண்ணிடலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அந்த பச்சை வாசமெல்லாம் போகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சிருக்கிற விழுது இருக்கு இல்லையா, அந்த விழுதை எடுத்து அப்படியே கொட்டிக்கலாங்க. அரைச்சி வச்ச விழுது கொட்டி அப்படியே நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம்.
நல்லா வதங்கிட்டோங்க. இப்போ நம்ம அதை இப்போ இதை நல்லா வந்து நம்ம கொதிக்க விடுறோம்னு வச்சுக்கோங்க. கொதிக்க விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிக்சி ஜார் அலம்பின தண்ணி இருக்குது இல்லையா, அது நல்லா இது வந்து ஓரளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா, ஏன்னா இப்போ நம்ம இதை செய்யும்போது விழுது அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி விட்டோம், அந்த ஈரத்தன்மையும் கொஞ்சம் நமக்கு ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுட்டு அந்த மிக்சி ஜாரை அலசின அந்த தண்ணியையும் எடுத்து இதில் அப்படி கொட்டிக்கலாம். அது வரைக்கும் இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். ஓரளவுக்கு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடி பிடிக்காமல் இருக்கணும்னா நம்ம அந்த ஜாரில் அலசி வச்சுருந்த மீதம் இருக்கிற அந்த தண்ணியை அப்படியே கொட்டிடுவோம். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரியுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எண்ணெய் பிரியட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஓரளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இது வந்து நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரியணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அப்படி நம்ம நிறைய கொதிக்க வைக்கும்போது தான் அந்த பச்சை வாசங்கள் எல்லாம் போயிட்டு நமக்கு அருமையான ஒரு டேஸ்டியான ஒரு கிரேவி கிடைக்கும். அதனால் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருவோம். மூடி போட்டு வச்சோம்னா தான் நமக்கு சீக்கிரமாக கொதி கிடைக்கும். கொதி கிடைக்கும் போது கிரேவி வந்து நமக்கு நல்ல ஒரு திக்காக நமக்கு கிடைக்கும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்ல கொதிநிலை வந்துருச்சு. கொதிச்சுட்டுருக்கா. இப்போ நம்ம ஏற்கனவே பொரிச்சு எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா பன்னீர், அதை எடுத்து அப்படியே இதில் போட்டுருங்க. அவ்வளோதாங்க. நல்லா கொதிக்க விட்டுருவோம். தேவைக்கு கொஞ்சம் நம்ம மசாலாவில் தான் சால்ட்டு போட்டோம், கிரேவிக்கு போடல. அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடுவோம். விட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சூப்பரான வந்து பாருங்கள், கிரேவி ஓரளவுக்கு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நமக்கு வந்து பரிமாறுற தருணம் தான். கொத்தமல்லி இலைகளும் கருவேப்பிலையும் வேண்டாம். கொஞ்சமாக வந்து பட்டர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து பட்டர் போட்டு இந்த டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்குங்க.
பட்டர் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. எந்த ஒரு பதார்த்தம் எந்த ஒரு இது செய்தாலும் ஒரு 10 நிமிஷன்றது வந்து நம்ம மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சிடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்கறத விட அதிகமாகவே நமக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். அதுக்கப்புறமா பரிமாறலாம். 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வச்சுருந்தேன். இப்போ தம்மிலேருந்து எடுக்கிறேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு லேசாக அப்படியே தூவி வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது கிரேவின்னு. செம்ம சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, அதே போல் ஒயிட் ரைஸ்க்கு இன்னும் சூப்பராக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ்க்கு இன்னும் சூப்பர் சூப்பராக இருக்கும். சிக்கன் ரைஸ்க்கு அதை விட சூப்பராக இருக்கும். செம்ம காம்பினேஷன். அருமையான ஒரு பன்னீர் கிரேவி, பன்னீர் மசாலா செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வழக்கத்தை விட கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ புதுசாக வீடியோ பார்த்துட்டு பார்க்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அருமையான ஒரு சின்னக்கா சமையலில் பன்னீர் மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்கறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, நன்றி. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.